சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியருக்கான இறுதி கட்ட முழு மாதிரி தேர்வுக்கான சூப்பரான ஸ்டடி பிளானோட இன்றைய வீடியோவை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த PGTRBயோட எக்ஸாமோட டேட் அக்டோபர் 12ங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உறுதி ஆகக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய நாட்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டா நம்மளுக்கு 20 நாட்கள் இருக்கு. ஸோ இந்த 20 நாட்கள்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய தேர்வு முறை என்ன? இந்த 20 நாட்கள்ல நம்ம ஃபுல்லா ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய மதிப்பெண்கள் அதிகரிக்கும். நம்ம செய்யக்கூடிய தவறுகளை குறைத்து இந்த 20 நாட்கள்ல நீங்க என்ன பண்ணணுங்கிறத நம்ம வழிமுறையோட கொடுக்கும் பொழுது அதை பயன்படுத்தும் போது மதிப்பெண்ணை நம்ம அதிகப்படுத்தலாம். 2026ல நீங்க பிஜி அசிஸ்டண்டா மாறுவதற்கு இந்த PGTRB எக்ஸாம்ல வெற்றி பெற்று பணிக்கு செல்வதற்கான வழிமுறையானது உருவாக்கப்படும். அந்த பயிற்சி இன்றையில இருந்து செப்டம்பர் 21ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ என்னென்ன பாடத்திற்கு நம்ம ஆரம்பிக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு கொடுக்குறோம். தமிழை தொடர்ந்து இங்கிலீஷ், இங்கிலீஷை தொடர்ந்து மேக்ஸ், மேக்ஸை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி ஹிஸ்டரி, ஜியாகிரபி, காமர்ஸ்ல இங்கிலீஷ் மீடியம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேஜர். அது மட்டும் இல்லாம education methodology, GK, Tamil eligibility test. So இதை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு முழு மாதிரி தேர்வானது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த முழு மாதிரி தேர்வோட அமைப்பு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 10 தேர்வுகள். இந்த 10 தேர்வுகள் எப்படி நம்ம கொடுக்குறோம்னா யூனிட் வைஸா உங்களுக்கு ஒவ்வொரு மேஜர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கு. அதே மாதிரி ஜிகேக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கு. எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டோட்டல் யூனிட் 10 யூனிட். அப்ப ஒவ்வொரு யூனிட்டும் ஒவ்வொரு நாளுன்னு 10 யூனிட் வந்து பாத்தீங்கன்னா 10 நாட்களுக்கு நம்ம என்ன செய்றோம், தேர்வு கொடுக்குறோம். மீதி இருக்கக்கூடிய 10 நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த 10 நாட்கள் ஃபுல் மாடல் டெஸ்டாக என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்டா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு 11 கொஸ்டின்ஸ் நம்ம எடுக்கிறோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு 10 யூனிட் இருக்கும், 110 கொஸ்டின்.
அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜில ஃபுல்லா கவர் பண்ணி, ஜிகே ஃபுல்லா கவர் பண்ணி, தமிழ் எலிஜிபிலிட்டியை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். மேஜர்ல மட்டும் அடுத்து வரக்கூடிய 10 டெஸ்ட்டை 11 11 கொஸ்டினா நீங்க 10 யூனிட்டையும் தரவா பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வழிமுறையை உருவாக்குறோம். இதற்கு தேவையான ஒன்லைனரா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆக மொத்தத்துல இந்த பேட்டர்ன்ல நீங்க ஃபாலோ பண்ண பொழுது உங்களுடைய அரசு பணி கனவை எளிமையாக எதிர்கொள்வதற்கு இருக்கக்கூடிய இந்த 20 நாட்கள் உங்களுக்கான நாட்களாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப முதல் தேர்வு எப்ப உங்களுக்கு நடைபெறுது? ஞாயிற்றுக்கிழமை இன்று செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் தேர்வு நடைபெறுது. சோ இதற்கான பாடத்திட்டம் என்ன? சோ நான் இங்க மேஜர்ல தமிழ் எடுத்திருக்கிறேன். சோ உங்களுக்கு என்ன மேஜரோ அந்த மேஜரை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ தமிழ் நான் இங்க கொடுத்திருக்கேன் யூனிட் 1. இந்த யூனிட் 1ல 110 கொஸ்டின் இருக்கும். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜில யூனிட் 1, அதுல 30 கொஸ்டின் இருக்கும். ஜிகேல யூனிட் 1, அதுல 10 கொஸ்டின் இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல 10thல யூனிட் 1, அதுல உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆக மொத்தத்துல 180 கொஸ்டின்ஸ் முதல் தேர்வு. சோ இரண்டாவது தேர்வு அடுத்த நாள் 22/9/2025 திங்கட்கிழமை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தேர்வு ஆரம்பிக்குது. ஸோ அதே பேட்டர்ன் தான். தமிழ் உங்களுக்கு என்ன மேஜரோ அதை ஞாபகப்படுத்திக்கோங்க. யூனிட் 2க்கு வந்துடும் 110 கொஸ்டின்ஸ். சரியா? ஸோ எஜுகேஷன் மெத்தடாலஜில யூனிட் 2, அதுல 30 கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜிகேல யூனிட் 2, அதுல 10 கொஸ்டின்ஸ். அலகு 2 தமிழ்ல, சரிங்களா, அதுல 30 கொஸ்டின்ஸ். ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 180 கொஸ்டின்ஸ் வந்துடும். மூன்றாவது தேர்வு அலகு 3, நான்காவது தேர்வு அலகு 4, ஐந்தாவது தேர்வு அலகு 5. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா 10 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த 10 தேர்வுகளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், 10 யூனிட்டுக்கு கொடுத்துறேன். சரிங்களா? 10வது தேர்வு செப்டம்பர் 30ஓட முடிஞ்சிருது. உங்களுக்கு இன்னும் 10 யூனிட் முடிஞ்சிருது. அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொண்டு வரோம். அப்ப ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கும் பொழுது அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ முழு மாதிரி தேர்வு 1. இந்த முழு மாதிரி தேர்வுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட்டையுமே நான் ஃபுல்லா கவர் பண்ணி கொஸ்டின் கேட்போம். ஒரு யூனிட்டுக்கு 11 கொஸ்டின். அப்ப 10 யூனிட்னா 110 கொஸ்டின் வந்துருது. அடுத்து எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு 10 யூனிட்டை டோட்டலா கவர் பண்ணி 30 கொஸ்டின், ஜிகேல 10 யூனிட்டா கவர் பண்ணி 10 கொஸ்டின். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டியை ஃபுல்லா கவர் பண்ணி 30 கொஸ்டின்ஸ், இதுல 180 கொஸ்டின்ஸ். சரியா? ஸோ அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் 2, இதுலயும் அதே பேட்டர்ன் தான். 10 யூனிட், ஒரு யூனிட்டுக்கு 11 கொஸ்டின், 10 யூனிட் போது 110. ஸோ அப்ப ரெண்டாவதாக இருக்கக்கூடிய 10 தேர்வுகள் உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு யூனிட்டுக்கு 11 தேர்வுகள், 11 கொஸ்டின் சொல்லி 10 யூனிட்டையுமே கவர் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு டெஸ்ட் பிளான் கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா 20 தேர்வுகள் இருக்கும். ஸோ இந்த 20 தேர்வுகளையும் நீங்க முழுமையாக பயன்படுத்தும் போது 180 கொஸ்டின்ஸ், 3600, ஒரு டெஸ்ட்டுக்கு 180, 3600 கொஸ்டின்ஸ். இதை இறுதி கட்டமாக நீங்க ரிவிஷன் பண்ணும் பொழுது எளிமையாக வெற்றியை பெற முடியும். இந்த தேர்விற்கான வேறு சிறப்பு அம்சங்கள் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தேர்விற்கு தேவையான ஒன்லைனரா இருக்கட்டும், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம், கொரியர் மூலம் கொடுக்குறோம், வாங்கி பயன்படுத்தி தேர்வு எழுதலாம். அதே மாதிரி மொத்தம் 20 தேர்வு. ஸோ இந்த 20 தேர்வும் உங்களுக்கு PDF மெத்தடில் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒவ்வொரு நாளுமே மாலை 6ல இருந்து 7 மணிக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சரோட PDF நம்ம கொடுத்துருவோம், OMR சீட்டு கொடுத்துருவோம். ஸோ அந்த OMRல நீங்க தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கும். இந்த தேர்வானது செப்டம்பர் 21 ஆரம்பிக்கிறோம். ஸோ 100% பணிக்கான பயிற்சிகள் இதுல கொடுக்குறோம். இதனுடைய வேறு சிறப்பு அம்சங்கள் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இதற்கு தேவையான ஒன்லைனர் நம்ம ப்ரொவைட் பண்றோம். தேவைங்கிற பட்சத்தில் அதற்கான தொகையை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். டோட்டலா இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா நுழைவு கட்டணம் ரூபாய் 400 இதற்கு நுழைவு கட்டணம் வச்சிருக்கிறோம். கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக இந்த தேர்வை ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் அன்றைய தேர்விற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாலை 6 மணிக்கு சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் இந்த யூடியூப் சேனல்ல உங்களுக்கு குரூப் டிஸ்கஷனோட வீடியோஸ் நம்ம கொடுப்போம். அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்துல உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான 20 நாட்களுக்கான சூப்பரான பிளானோட இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பேமெண்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கோம். மிக குறைந்த கட்டணத்துல உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழியை உருவாக்கியிருக்கோம். ஏற்கனவே நம்ம டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த பிளான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த பிளானை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கும் இந்த கொஸ்டின் ஆன்சர் PDF நம்ம ப்ரொவைட் பண்றதுக்கான வழிமுறையை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ மற்றபடி புதியதாக தேவைங்கிற பட்சத்துல இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி யூடியூப்ல கொடுக்கக்கூடிய வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம மிக குறைந்த கட்டணமாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தேர்வை ஒவ்வொரு ஆசிரியர்களும் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. 2025 பிஜி அசிஸ்டண்டா மாறணும் சொல்லி முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கான வாய்ப்பாக உருவாக்கியிருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.